உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு புத்தாண்டு. இந்த தமிழ் வருட புத்தாண்டு உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தனுசு ராசினா சொல்லணுமா, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். எப்படி வேணாலும் வாழ்கிறது வாழ்க்கையில் இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு வட்டத்தை போட்டு நேர்மையாக யதார்த்தமாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வாழக்கூடியவங்க நீங்கள். வாழ்க்கையில் உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்ததை விட மற்றவங்களுக்காக நீங்கள் வாழ்ந்தது தான் அதிகம். ஏன்னா கடந்த காலகட்டங்களினுடைய உங்கள் வாழ்க்கையினுடைய ஒரு அங்கத்தை எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் செவன்ட்டி பர்சன்ட் மற்றவங்களை சார்ந்து தான் வந்திருக்கும். நீங்கள் உங்களுக்காக எடுத்த முடிவுகள் மிக குறைவாக தான் இருக்கும். அப்படி நல்லதையே நினச்சி நல்லதையே எண்ணி பார்த்து பார்த்து கூட பிறந்தவங்களுக்கும் சரி, தன்னை சார்ந்தவங்களுக்கும் சரி, நட்பு ரீதியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, குடும்ப ரீதியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்தும் கடைசியில் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாயிருந்தவங்க நிறைய. அந்த சூழல் காரணம் அந்த ஏழரை சனி என்னைக்கு தொடங்கிச்சோ அன்னையிலிருந்து அவ்வளோ மன உளைச்சலை சந்திச்சிங்க, அவ்வளோ மன வேதனைகளை அடைச்சிங்க. ஏன் வேலையில் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் செஞ்சிங்க, பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணி கரெக்டாக பண்ணுங்க. ஆனால் என்னன்னே தெரியல, உங்களையும் தாண்டி ஏதோ ஒரு விதத்தில் அது ட்ராப் ஆகுது, அது பிரேக் பிரேக் ஆகுது. கண்டிப்பாக மிஸ் ஆகிறதே இல்லை, எல்லாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஆனால் அது ட்ராப் ஆகிடுச்சு. இந்த மாதிரி பல்வேறு விதமான சரிவுகளால் கிட்டத்தட்ட கடந்த குறிப்பாக இந்த அஞ்சு வருஷத்தில் மிக மிக மன உளைச்சலை அடைஞ்சிட்டீங்க. பல கடன் சுமைகளை உண்டாயிடுச்சு. இன்னைக்கு வட்டி வக்கி வட்டி வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே உருவாகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைகள் உண்டாகி மொத்தத்தில் இதிலிருந்து அடுத்த லெவலுக்கு போகணும், அதற்கு ஒரு வழி பிறக்குமா அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு gurupeyarchi, கடந்த gurupeyarchi கை கொடுக்குமான்னு நினைச்சிங்க. அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவர் வந்ததிலிருந்தே அந்த வக்கர நிலை வக்கர நிலை மட்டும் இல்லாமல் சில நா சில நேரங்களில் அந்த ராகு பகவானோட சேர்ந்து பஞ்சமத்தில் ராகு நின்றாலே முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினெட்டு மாசமா அந்த ராகு அஞ்சில் நின்று உங்களுடைய ஒட்டுமொத்தமான ஒரு வளர்ச்சியை ட்ராப் பண்ணக்கூடிய ஒரு நிலை உண்டாக்கிட்டார். அதனால் பல பேர் வாழ்க்கையில் பிள்ளைகளால் மன உளைச்சலும், பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்காமலையும், அவங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நடக்காமலையும் அது பாதிப்புகள் உண்டாயிருக்கும். சிலருக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு உண்டான ஆரோக்கிய ரீதியில மேன்மைகள் இல்லையே, சிலருக்கு கல்வி ரீதியில பாதிப்புகள். ஏன்னா இந்த பஞ்சமஸ்தானன்றது பூர்வ புண்ணிய இடம், புத்திரபாகிய சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல ராகு கடந்த காலகட்டங்களில் இருந்தார். இதனுடைய நெகட்டிவ் பாதிப்புகள் எல்லாமே உங்களுக்கு உண்டாயிருக்கும். இந்த ஐந்தாம் இடம்ன்றது ஆழ்ந்த சிந்தனையும் அதிர்ஷ்டமும் ஆசைகளும் லட்சியங்களும் சார்ந்த இடம். அந்த இடத்துல பிளாக்கான அந்த ராகுவால உங்களுடைய விரும்பிய வாழ்க்கையை இழந்தவங்க பல பேர், நம்பி வாழ்க்கை ரீதியில பாதிக்கப்பட்டு இன்னைக்கு திருமண மேன்மையிலிருந்து எல்லாத்துலேயுமே ஒன்றுமே லைஃபை போல்டாகி நிற்கக்கூடிய அளவுக்கு நான் நிற்கிறேன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆனானவங்க பல பேர். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் லட்சியத்தோடு நான் வாழ்ந்தேன், இந்த லட்சியத்தை நோக்கி தான் போனேன், எல்லாமே நான் கரெக்டாக எஃபர்ட் போட்டு எல்லாம் பண்ணேன். ஆனால் என்னுடைய இலக்கு கடைசி நேரத்தில் ஜஸ்ட் நூற்று நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்போதையும் சக்ஸஸ் பண்ணி ஒரு பர்சன்டில் ஃபெயிலியர் ஆனதுனால இன்றைக்கி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். எல்லாமே நெருங்கி வந்து டோட்டலாகவே இன்றைக்கி எல்லாமே எனக்கு வந்து கை கெட்டுற தூரத்தில் இருக்கு, எதையும் எட்டி பிடிக்க முடியாத நிலைக்கு ஆளாயிட்டேன். அப்போது ஏதோ ஒன்று என்னை வந்து பிரேக் பண்ணக்கூடிய ஒரு சூழல்கள் கண்ணுக்கு தெரிகிற நிலைகள் தெரியுது. இதனால் தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு சூழலும், அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத ஒரு நிலையும், ஏன் குடும்ப ரீதியில் ஒரு நல்ல நிம்மதி இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை இல்லை. இந்த ஒற்றுமை இல்லாததுனால இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளானவங்க பல பேர். தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமா நினைக்கக்கூடிய அளவுக்கு தொழில பலவிதமான சிரமங்களை சந்திச்சு நீங்கள் சம்பளம் கொடுத்த அந்த ஊதியர், அதாவது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி சந்தோஷம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இல்லையன்ற ஒரு வருத்தம், வேதனை. நேர்மையாக நின்னீங்க, யதார்த்தமாக வாழ்ந்தீங்க, உண்மையாக இருந்தீங்க. ஆனால் அதற்கு கிடைச்ச பரிசு தேவையில்லாத மன உளைச்சல்களும் பிரச்சனைகளும், யார் யாருக்கு எதிரில் கௌரவமாக தலை நிமிர்ந்து வாழணும்னு நினைச்சிங்களோ அங்கேயே சில பயங்கரமான மன அழுத்தங்கள் உருவாகக்கூடிய சூழல்கள் உண்டாயிடுச்சிங்க. சில அவமானங்களை சந்திச்சு நிற்கக்கூடிய சூழல்கள் உண்டாயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த வருடத்தில், இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். அதற்கு காரணம் உங்களது வாழ்க்கையில மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அவர் சொந்த வீட்டில நிற்கிறார். இவருடைய இந்த வருடம் அதே இடத்துல தான் அவர் இருக்க போறார். அந்த அமைப்பு உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். கேது பகவான் ஞானகாரகன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் வேலை சார்ந்த ரீதியில நான் எவ்வளோ சரியா பண்ணியுமே என்னால் அந்த வேலையில ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகுது, அதனால் என் வேலை பறி போய் இன்னைக்கு அடுத்தடுத்துன்னு ஒரு இடம் ரெண்டு இடம் மூணு இடம்ட்டு எனக்கு ஒரு டெம்பரவரியான நிலை உருவாயிடுச்சு. சிலர் வேலை இழந்து தவிக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க இன்னைக்கு. அதனால குடும்ப சாதாரண ஒரு வாழ்க்கை ரீதியில் இருக்கக்கூடிய அந்த மேன்மையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாமல் சில சிக்கலுக்கு ஆளாயிட்டேன், எனக்கு மீண்டும் வேலை வாய்ப்பு கிடைக்குமா, ஒரு நல்ல இலக்கை நான் அடைய முடியுமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக சினிஃபீல்டு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அருமையான வாய்ப்புகள். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் மற்றவங்களுக்கு சாதகமாக இருந்தது, உங்களால் மற்றவங்க வாழ்ந்தாங்க, நல்ல இலக்கில் இருந்தாங்க, நல்ல மேன்மை அடைஞ்சாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப சிரமங்களை சந்திச்சிட்டீங்க. வரக்கூடிய தருணத்தில் இந்த வருடத்தில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சி பெரிய லெவலில் இருக்கும். அது மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால தொழில் பலம் உங்களுக்கு பெருக போகுது. இத்தனை நாளாக உங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கி ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க. தொழில் ரீதியில் இருந்த அந்த கடன் சுமைகளை நீக்க போகிறீங்க. கடன் சுமைகள் நீங்கி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போகிறீங்க. குரு நிற்கக்கூடிய இடம் வந்து ஆறாம் வீடு. ஆறாம் இடத்துல குரு நின்று அவரது பார்வை பன்னெண்டாம் வீட்டிலும் உங்களது பத்தாம் இடத்திலும், பத்தாம் இடத்துல குரு பார்வை விழுந்தால் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பெருகும், அதனுடைய பிரகாசம் அதிகமாகும். அப்போ வேலையில் நூறு சதவீதம் இத்தனை நாளாக அது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு கொண்டு போகிறதுக்காக எங்கெங்கே வாங்கக்கூடாதோ, எங்கெங்கெல்லாம் பணம் வாங்கி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாதோ, எந்த டாக்குமெண்ட் வைக்கக்கூடாதோ, அந்த மாதிரி எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் அதை எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி நீங்கள் ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அருமையான மேன்மை உங்கள் தொழிலில் உண்டாக போகுது. அதில் இருந்த சில தொந்தரவுகள் பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் உங்களுக்கு இருந்த எதிர்ப்பு போட்டி பொறாமைகளும் தொழில் ரீதியில் சக ஊழியர் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் எல்லாமே உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு உண்டாகும். ஆக மொத்தத்தில் எதிர்ப்புகள் விலகி ஒரு நல்ல நட்புகளும் நல்ல ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வேலையில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கம்பல்சரி உங்களுக்கு பதவி உயர்வு மட்டுமல்லாமல் அரசியல் துறையில் இருக்கிறவங்க ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போகிறீங்க. ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு பத்தாம் வீடு புதன் பகவான் வீடு இல்லையா, உங்களுக்கு அந்த இடத்த குரு பகவான் பார்க்கிறார். நூறு சதவீதம் அதில் அடுத்தடுத்து அடுத்துட்டு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைய போகிறீங்க. ப்ரமோஷன் கிடைக்க போகுது. ஒரு அக்கௌண்ட்ஸ் பேங்க் அக்கௌண்ட்ஸிலிருந்து ஒரு மேனேஜ்மெண்ட்ல இருந்து எல்லாத்தையும் ஒரு நல்ல இலக்கா இருக்கிறவங்க அடுத்தடுத்து கடந்த காலகட்டங்களிலேயே சில ப்ரமோஷன் கிடைச்சிருக்கும். அதே போல் இன்னும் அடுத்தடுத்து பல விஷயங்கள் கிடைக்க போகுது. சிலருக்கு வேலையில் சில சிக்கல்கள், செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலை எல்லாமே கடந்த காலகட்டங்களில் உண்டாகி இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த வருடம் உங்களுக்கு மாபெரும் யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. காரணம், குரு பகவானது பார்வை உங்கள் தனஸ்தானத்தில் விழுது, ரெண்டாம் வீட்டில் விழுது. ரெண்டாம் வீட்டில் குரு பார்வை விழுந்தாலே உங்களுக்கு அருமையான மேன்மை கிடைக்க போகுது. அந்த மேன்மையால் நீங்கள் ஒரு பெரிய லெவலில் குடும்ப மேன்மை மட்டும் இல்லாமல் தனம் செல்வம் செல்வாக்கு பெருக போகுது. அந்த தனம் செல்வம் செல்வாக்கு ரீதியில ஒரு அசுர மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தைரியத்தை உண்டாக்கிடுவார். உங்களுக்கு தைரியம் வீரியம் சப்போர்ட்டை உண்டாக்கிடுவார். தனஸ்தானத்தில் விழக்கூடிய குரு பகவானால உங்களுடைய செல்வம் செல்வாக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆக மொத்தத்தில் முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் ஒரு நல்ல இலக்கை அடைஞ்சி மண், மனை, பூமி, பொன், பொருள் இது எல்லாத்தையும் தேடக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் வீடு வாங்க முடியல, இல்லை வாங்கின இடத்துல வீடு கட்ட முடியல, இல்லை பூமி வாங்கவும் முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் இந்த வருடத்தில் உங்களுக்கு இதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா இந்த வருடத்தில் உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். திருமண வாய்ப்புகளில் பல்வேறு விதமான தடைகளை சந்திச்சுட்டேன், பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், இதனால எனக்கு திருமணத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அபிப்பிராயமே குறைஞ்சு போச்சுன்ற அளவுக்கு வேதனைகளை சந்திச்சுட்டேன் நினைச்ச உங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த அற்புத மேன்மைகள் உண்டாக போகுது, வளர்ச்சிகள் உருவாக போகுது. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் இந்த வருடம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு மேன்மையான ஒரு அமைப்பாக இருக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்கள் புத்திரபாகிய ரீதியில் ஒரு தடைகள் இருந்தது. கல்யாணமாகி ரொம்ப வருடமாக புத்திரபாகியம் கிடைக்கலன்னு நினைச்சவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த ராகு பகவான் நான்காம் இடத்திற்கு வந்தாச்சு. அந்த இடம் இப்போ உங்களுக்கு சுபத்தன்மை வாய்ந்ததாக இருக்கு. குரு பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுது, குடும்ப விருத்தியாகும். குடும்ப விருத்தின்றது புத்திரபாகியம் கிடைச்சாதான் அந்த புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இன்னுமே சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய பத்தாம் வீட்டில் விழக்கூடிய இந்த குரு பார்வையால் எல்லா காரியங்களையும் முடிக்கக்கூடிய வருடமாய் இந்த வருடம் இருக்கும். உங்களுடைய கூட பிறந்தவங்களிலிருந்து உங்களை பெற்றவங்களிலிருந்து நீங்கள் பெற்றவங்க பிள்ளைகள் வரைக்குமே உங்களுடைய தேவைகள், அவங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். ஆக எல்லா வேலைப்பாடுகளையும் அற்புதமாக முடிப்பீங்க. கட்டி நிற்கக்கூடிய வீட்டினுடைய வேலைப்பாடையும் முடிப்பீங்க. வாங்கணும்னு நினைச்ச பூமியும் வாங்கி முடிப்பீங்க. அருமையான மேன்மைகள் அடைப்பீங்க. குறிப்பாக வேலையிலிருந்து நான் ஒரு தொழிலை தொடங்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். இன்னும் சிலருக்கு வேலை மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இருக்கும். வெளிநாட்டில் நான் வந்து நல்ல ஒரு மேன்மையை உருவாக்கினேன், ஆனால் என்ன யாருக்குன்னு பட்டதோ தெரியல, சரிவுகளை சந்திச்சு மன உளைச்சலுக்கு ஆளாகி நிற்கிறேன். இப்போ எது செஞ்சாலும் ஏதோ ஒரு விதத்தில் தடையாகுது, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடத்தில் உங்களுக்கு உண்டான அருமையான வாய்ப்பு கிடைக்க போகுது. ஏன் இது எவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களது பன்னெண்டாம் வீட்டில் விழுது. பன்னெண்டாம் வீட்டில் விழுந்தாலே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் தொலைதூர தொலைத்தொடர்பு தொலைதூரமாக தொழில் செய்கிறவங்களுக்கும் இங்கு இருந்து வெளிநாடு வரைக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கும் இவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல அருமையான மேன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, பிறந்த ஊரில் இருந்து ரொம்ப மன உளைச்சலை அடைஞ்சி நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல, நானும் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், என்னென்ன முயற்சி பண்ணாலும் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்களே, என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் இடமாற்றங்கள் அமைய வாய்ப்புகள் உண்டு. அப்படி இதற்கு முன்னாடியே அந்த இட வாய்ப்புகள் அமைஞ்சிருந்தாலும் சரி, இப்போ அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, யோசிக்காம இருக்கிற இடத்தை விட்டு மாறி அமைக்கக்கூடிய வாய்ப்பு அமைந்தாலும் மாறி அமர்ந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். ஆக மொத்தத்தில் இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் பாக்கியமாக இருக்கும். மேற்கொண்டு பெற்ற பிள்ளைகளினுடைய திருமண வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய தடைகளும் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு அமையும். இன்னும் சிலரது வாழ்க்கை நான் நல்லதை நினச்சி தான் திருமண மேன்மைகளை அடைஞ்சேன், ஆனால் இந்த தனுசு ராசியில் பிறந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி எப்பவுமே பாசத்துக்கு அடிமையானவங்க. ஒருத்தரை நம்பினீங்கன்னா அவங்களுக்காக எந்த லெவலுக்கு இறங்கி நல்லதை செய்வீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு நம்பி வாழ்க்கை ரீதியிலேயே இன்னைக்கு பாதிக்கப்பட்டு வாழ்க்கையை இழந்து நிற்கக்கூடிய சிலருக்கு இன்னைக்கு மீண்டும் வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் நினைச்ச மாதிரியான அமைப்புகள் உருவாகக்கூடிய சூழலும் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக பட்ட கஷ்டத்துக்குண்டான பலனும் வளர்ச்சியும் மேன்மைகளும் அடையக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கிய ரீதியில் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதுவும் கழுத்து நெக் கழுத்து வலியில இருந்து கழுத்திலிருந்து உங்களுக்கு முதுகு வரைக்கும் இந்த ஷோல்டர் பெயின், அதே நேரத்தில் கை வலி, இதை சார்ந்த ரீதியில் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பாதிப்புகள் உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஆக இந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். ஆக மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்கு பொற்காலமாக உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய பலன்களே தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது, திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்குது. அந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் உங்கள் ஜாதகத்தில் எத்தனை பெற்றிருக்குன்றது பொறுத்து தான் இந்த பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு மேன்மையாக கிடைக்கும், இல்லை சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். ஆக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளையும் எடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவீங்க, பெரிய இலக்கை உண்டாக்குவீங்க, நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. ஆக உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.